அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, எங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்த்துக் கொண்டிருக்கிறோம்? எங்களுடைய குழந்தைகளை அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு முன்னால் எப்படி வளர்த்துக் கொண்டிருக்கிறோம்? எத்தனையோ குழந்தைகள் இன்று போதைப் பொருளுக்கு அடிமையாகி போய்க் கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு பின்னால் திரிந்து கொண்டிருக்கிற வாலிபர்கள் மார்க்கத்தின் பெயரால் அன்புக்குரிய சகோதரிகளே, தாய்மார்களே, எல்லாவற்றையும் நாம் அப்படியே பூச்சியமாக விட்டிருக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களுடைய வீட்டிலே இருக்கிற வயதுக்கு வந்த குழந்தைகளை கடைசியாக நீங்கள் சுபகு தொழுகைக்கு எழுப்பி அனுப்பியது எப்போது? எப்போது கடைசியாக நீங்கள் உங்களுடைய பிள்ளையை சுபகு தொழுகைக்கு எழுப்பி பள்ளிவாசலுக்கு அனுப்பி இருக்கிறீர்கள்? சுபகுக்கு பள்ளிக்கு வந்தால் அந்த பகுதியில் உள்ள எந்த வாலிபர்களையும் பள்ளியில் காண முடியவில்லை. ஓஎல் படிக்கிற பிள்ளையை காண முடியவில்லை, ஏஎல் படிக்கிற சகோதரனை காண முடியவில்லை. ஆனால் அதே பிள்ளை காலை ஆறு மணிக்கு வெளியிலே வந்தால் ஆறு ஆறரை மணிக்கு அவன் உடுத்துக்கொண்டு பாடசாலைக்கு போகிறான். ஏன் அன்புக்குரிய சகோதரிகளே, ஆறரை மணிக்கு பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும் என்கிற பொழுது இருக்கிற அந்த உணர்வு அல்லாஹுடைய மாளிகைக்கு அனுப்ப வேண்டும் என்பதில் இல்லாமல் போனது. இந்த உலகத்தின் கல்வியை விட அல்லாஹுடைய மார்க்கம் உங்களுடைய பார்வையில் அற்பமாக போய்விட்டதா? நினைத்துக் கொள்ளுங்கள் அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, தொழுகையை நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு பழக்காத வரைக்கும், தொழுகைக்காக உங்களுடைய பிள்ளைகளை நிர்பந்திக்கிற தாய்மாராக நீங்கள் மாறாத வரைக்கும் உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் ஒழுக்கத்தை ஒரு காலமும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். நிச்சயமாக தொழுகைதான் மானக்கேடான வெறுக்கத்தக்க அத்தனை விஷயங்களை விட்டும் தடுக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களுடைய பிள்ளை அந்நிய ஆணை காதலிக்க கூடாது என்று நீங்கள் கருதினால் தொழுகையாளியாக ஆக்குங்கள். உங்களுடைய மகன் போதைப் பொருளுக்கு அடிமையாகாத, மோசமான நண்பர்களோடு சேராத, மோசமான அருவருக்கத்தக்க செயல்களில் இந்த சமுதாயத்தில் ஈடுபடாத ஒரு பிள்ளையாக வளர வேண்டும் என்று ஆசைப்பட்டால் பள்ளிக்கு அனுப்புங்கள். இரண்டாவதாக புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, தொழுகை இல்லாமல் தொழுகை இல்லாமல் இஸ்லாமிய வணக்க வழிபாடுகளை புறக்கணித்து விட்டு நீங்கள் கொடுக்கிற கல்வி அது ஹராம், அது ஹராம். புரிந்து கொள்ளுங்கள். மகள் மூணு மணிக்கு டியூஷனுக்கு போகிறாள், ஏழு மணிக்கு திரும்ப வருகிறாள், எட்டு மணிக்கு வருகிறாள். மூணு மணிக்கு போகிற பொழுது அசர் தொழுகையும் இல்லை, அவள் டியூஷன் முடிந்து திரும்பி வருகிற பொழுது மகரிபு தொழுகையும் இல்லை. மகனும் அப்படித்தான் போகிறான். பருவ வயதை அடைந்த பிள்ளை இப்படி ஒரு பாடசாலைக்கு அல்லது ஒரு பகுதி நேர வகுப்புக்கு நீங்கள் அனுப்புகிறீர்கள் என்றால் அந்த கல்வி இஸ்லாத்தினுடைய பார்வையில் ஹராம். அல்லாஹுடைய கட்டளையை புறக்கணிக்கிறீர்கள்.
மூன்றாவதாக அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்தில் தொழுகை என்று வருகிற பொழுது இரக்கம் காட்டுகிறீர்கள். சுபகு தொழுகைக்கு அவன் இரவெல்லாம் படித்துவிட்டு படுத்திருக்கிறான். சுபகுக்கு அஞ்சு மணிக்கு எழுப்பினால் தூக்கம் கலைந்து அவன் கஷ்டப்படுவான். ஒரு மணி நேரம் தூங்கட்டும், ஆறு மணிக்கு எழுப்பி பாடசாலைக்கு ரெடியாக்குவோம் என்று சொல்லி விட்டுவிடுகிறீர்கள். இரக்கம். பின்னேரம் மூன்று மணிக்கு அவன் கிளாஸுக்கு போகிறான், இரவு ஏழு மணிக்கு வருகிறான். இஷாவுக்கு பாங்கு கேட்கிறது, பள்ளிக்கு போய் என்றால் இப்பொழுதுதான் அவன் படித்து முடித்து விட்டு வந்திருக்கிறான், இன்னும் அவன் களைப்போடு இருக்கிறான், தூங்கட்டும் என்று சொல்லி சாப்பாட்டை கொடுத்து அனுப்பி வைக்கிறீர்கள். ஒரு நேர தொழுகைக்கும் அவனை அனுப்பவில்லை. புரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளை உங்களுடைய கண் முன்னால் ஒரு பெரிய நெருப்பு குண்டம் மூட்டப்பட்டு மிக உஷ்ணமாக சூடாக இருக்கிற ஒரு நெருப்பில் உங்களுடைய கண் முன்னால் உங்களுடைய பிள்ளை தூக்கி வீசப்பட்டு அவனுடைய உடம்பில் இருக்கிற தோள்களெல்லாம் அப்படியே கருகி உதிர்ந்து ஓடி அவன் துடி துடித்து மரணித்து போய் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு மீண்டும் அவன் துடி துடித்து மரணித்து போகிற அந்த காட்சியை உங்களுடைய கண்களால் பார்த்து ரசிக்கிற அளவுக்கான மனோ தைரியம் உங்களுக்கு இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தொழுகைக்கு அனுப்பாமல் விடுங்கள். நாளை மஹ்ஷருடைய வழியில் இந்த காட்சியை காணப்போகிறீர்கள். நாளை மஹ்ஷருடைய வழியில் இந்த உலக நெருப்பை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு அதிகமான சூடு கொண்ட நெருப்பில் தொழுகையை விட்ட ஒரே ஒரு காரணத்திற்காக உங்களுடைய பிள்ளை அந்த நரக நெருப்பில் வீசப்பட்டு அவனுடைய உடலெல்லாம் கருகி அவனுடைய எலும்பெல்லாம் கருகி போகிற பொழுது அவன் மீண்டும் புதிய தோல் போர்த்தப்பட்டு அவன் மீண்டும் வேதனை செய்யப்படுகிற காட்சியை கண்டு உங்களால் மௌனமாக இருக்க முடியும் என்றால், அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, தொழுகையினுடைய விஷயத்தில், மார்க்கத்தினுடைய விஷயத்தில் உங்களுடைய பிள்ளைகளை இரக்கத்தின் காரணமாக விட்டுவிடுங்கள். அந்த அநியாயத்தை தான் செய்கிறீர்கள், அந்த அநியாயத்தை தான் செய்கிறீர்கள். புரிந்து கொள்ளாமல் செய்கிறோம். அன்புக்குரியவர்களே, வீட்டிலே இருக்கிற குழந்தைகளுக்கு எத்தனை பேர் மார்க்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறோம்? உள்ளத்திலே கை வைத்து கேட்டு பாருங்கள். உங்களுடைய மடி மீது தவழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு இரண்டு மூன்று நான்கு வயது குழந்தைகளை மடி மீது உட்கார வைத்து ஏதாவது ஒரு துவாவை சொல்லிக் கொடுத்து இதை சொல்லு என்று நீங்கள் பழக்கிய காலம் கடைசியாக எப்போது? ஒரு சூறாவை கற்றுக் கொடுத்து அந்த சூறாவை பிள்ளைக்கு ஓதி காட்டி அதை ஓது என்று சொல்லி காதார கேட்டு ரசித்த நாட்கள் எப்பொழுது? மார்க்கத்தில்.